Hi friends, Mahanadhi serial next ப்ரொமோவில் நம்ம விஜய் காவேரி கிட்ட கொஞ்சம் விளையாடி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணுறாரு. அந்த விஷயம் வந்து லவ்வை ப்ரொபோஸ் பண்ணுற இடத்துக்கு வந்து நிற்குது. ஆக்சுவலாக விஜய் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, நம்ம காவேரி கிட்ட போயிட்டு, காவேரி எனக்கு ரொம்ப மூட் அவுட்டாக இருக்குது, எனக்கு வெண்ணிலாவை பார்க்கணுன்னு தோணுது அப்படின்னு சொல்கிறாங்க. காவேரி அதுக்கு பெருசாக ரியாக்ட் பண்ணலை. எனக்கு தான் தெரியுமே, என்னை நிவின் கூட எப்படியாவது சேர்த்து வச்சுட்டு நீங்கள் வெண்ணிலாவை எப்படியாவது தேடி கண்டுபிடிச்சி அவ கூட வாழணும்னு நினைக்கிறீங்க, இல்லை வெண்ணிலாவை கண்டுபிடிச்சிட்டிங்களோ என்னமோ யாருக்கு தெரியும் அப்படின்னு நம்ம காவேரி மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க. என் மனசில் இருக்கிற காதல், என் மனசில் உங்கள் மேலே இருக்கிற அந்த பாசம் எதையுமே உங்களால் புரிஞ்சிக்க முடியல, அவ்வளோ பெரிய ஜடமாக இருக்கீங்க நீங்கள், என்ன பண்ணுறது அப்படின்லாம் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி நம்ம காவேரி விஜய் இருந்துட்டு காவேரிக்கு தான் மேலே லவ் இருக்குது அப்படின்னு தெரியுது, ஆனாலும் எங்கே நானே சொல்லணும் அப்படின்ற மாதிரி ஈகோனால தான் அமைதியாக இருக்காங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு விஜய் ஒரு பக்கம் விளையாடிக்கிட்டு இருக்காரு. ஆனால் விஷயம் என்னென்னா, நம்ம காவேரி ரொம்ப ரொம்ப கோவப்படுறாங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் என்ன வேணால் பண்ணிக்கோங்க, தேடி கண்டுபிடிச்சி போய் பாருங்கள், அதுக்கு மேலே ஆஃபீஸ் ஒர்க் எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போய் உங்கள் வெண்ணிலாவை தேடுற வேலையை பாருங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லி பயங்கரமாக கோவப்பட்டு அப்படியே அழவே ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போது விஜய்க்கு ரொம்ப பாவமாயிருது. காவேரி இங்கே பாரு, வெண்ணிலாவையே நீ தான் மறக்க வச்ச, அப்படி இருக்கும்போது நான் உன்னை விட்டுட்டு ஏன் வெண்ணிலாவை தேடி போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே நம்ம காவேரிக்கு சட்டுன்னு புரியறதில்ல, அதுக்கப்புறம் தான் புரியுது. பயங்கர ஸ்லோவாக ரியாக்ட் பண்ணுறாங்க. விஜய் வந்து அதை நோட் பண்ணுறாரு. இதுக்கப்புறம் என்னங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.